இன்றைய ஆன்மீக தகவல் திருவிடைக்கழி பாத யாத்திரை பற்றி. சிதம்பரத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூருக்கு தென்மேற்காக திருவிடைக்கழி அமைந்துள்ளது. சோழ நாட்டு திருச்செந்தூர் என போற்றப்படும் கோவில் திருவிடைக்கழி கோவில். முருகப்பெருமானும் லிங்க வடிவ சிவபெருமானும் ஒரே கருவறையில் வீற்றிருந்து அருள் புரியும் அற்புத தலம் திருவிடைக்கழி. அருணகிரிநாதர், சேந்தனார் ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலம். முருகன் இத்தலத்திலுள்ள குரா மரத்தின் அடியில் சிவனை நோக்கி தவமிருந்து பலனடைந்தார். குராமர நிழலில் அமர்ந்து சிவனை வழிபட்டதால் திருக்குறாவடி என இத்தலத்திற்கு பெயர் வந்தது. தரிசிப்போரின் பழி பாவம் போக்கும் இத்தல முருகனை திருக்குறாத்துடையார் என கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. சிதம்பரத்தில் இருந்து திருவிடைக்கழி செல்லும் 50 கிலோமீட்டர் தூர பாத யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் புறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை புறப்படும் பாத யாத்திரை சனிக்கிழமை இரவு திருவிடைக்கழி முருகன் கோவிலை அடையும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தின் எதிரில் உள்ள மண்டபத்தில் இருந்து பால் காவடி எடுத்து சென்று முருகப்பெருமானுக்கு குரா மரத்தடியில் வைத்து மகா அபிஷேகம் நடத்தப்படும். தொடர்ந்து தீபாராதனை நடைபெறும். இந்த பாத யாத்திரை வழிபாட்டில் கடலூர் மாவட்ட பக்தர்கள் மட்டுமின்றி பல வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் சிதம்பரம் வருகை தந்து இங்கிருந்து பாத யாத்திரையாக சென்று முருகனை வழிபடுகின்றனர். இன்று புரட்டாசி முதல் வெள்ளியன்று திருவிடைக்கழி பாத யாத்திரை துவங்குகிறது.